தேஜா என் தங்கச்சி எல்லாம் வந்திருக்காங்க. ஹாய் ஹாய் சொல்லு, மூஞ்சிய மாட்டாங்க. ஹாய். ஏ என்ன தள்ளி வச்சுக்கலாம், எதுக்கு எட்டி எட்டி பார்க்குறிய? தள்ளி வைங்க, வாங்க.
ஹாய்.
ஆ
ஹாய்.
தேஜா பேசினாலே, தேஜா திரும்ப பேசுமா.
அம்மா என்ன கிட்ட போகக்கூடாதுங்க அவ.
அனைவருக்கும் வணக்கம்.
பாப்பா இங்க வா.
இங்க வர வேணாம், இங்க கிட்ட.
இன்னைக்கு எங்க பெரியம்மா பூரி போட போறாங்க.
ஏய் இங்க வாடா
ஆமா,
சாப்பிடலாம் வாங்க.
சாப்பிடலாம் வாங்க. பூரி நிறையா இருக்கு, வேணா கூட இன்னும் போடலாம்.
ஐம்பது பூரி இருக்கு, வேணுமா
எல்லாமே எங்க
எங்க பெரியம்மா பூரி விற்கிறாங்க.
சொல்லுங்க.
யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏப்பா.
கொரியரில் அனுப்பி வைக்கப்படும்.
ஆ சரியா போச்சு.
இந்த பூரினா ஐம்பது ரூபா, அந்த பூரினா பத்து ரூபா.
சிவங்கெல்லாம் மட்டுமே தான் நாங்கள் கொடுப்போம்.
சிவகங்கையில மட்டும்.
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் மக்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொரியர் அனுப்பி வைக்கப்படும்.
ஆமா,
யாரெல்லாம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்றீங்களோ உங்களுக்கு ஒரு கோடி ரூபா gift கிடைக்கும்.
ஆத்தாடியே.
ஏய் என்னடா நீ சொல்லிட்டே இருக்க? யார் நிறைய கமெண்ட் போடுறான்னு பார்க்கலாம். கமெண்ட் போடுறவங்களுக்கு ஒரு கோடி.
ஆமா, எல்லாம் தண்ணி தண்ணி பட்டுறாம, எண்ணெய் சட்டியில தண்ணி பட்டுறாம
என்ன நடந்துட்டு இருக்க? பாப்பா இங்க வா. என்ன பக்கத்துல போலாமா?
வாங்க.
ஹரி படம் பாட சொல்லு. ஹரி
என்ன கொதிக்க மாட்டேங்குது, பிள்ளைகளுக்கு டைம் ஆயிடுச்சு. ஒரு அடுப்பு ஸ்லோவா எரியுது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னையா பண்ற? நீ குளிச்சுட்டு உனக்கு மேக்கப் போட்டு விடுறியா?
சரி
குளிச்சுட்டு போட்டு விடுறியா? நானு வா, நான் போட்டு விடுறேன். என்ன வேணும்?
குளிச்சுட்டு போடுவாயா? இந்தாங்க, அவ்வளோதான், கொதிக்க போகுது, சாப்பிடுங்க. இல்லை இல்லை, பூரி
வர வர பூரி வேணுமா?
ஏம்மா ரெடி ஆயிடுச்சுமா. இந்த குழம்பு தாம்மா கொதிக்க மாட்டேன்னு படா படுத்துது என்னைய.
சரி.
வா வேர்வை.
நான் இந்த சேனலில் வந்து வாட்ஸ்அப்பர்லாம் வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்குது எனக்கு. அதனால் வந்து நான் வேறு ஐடி ஓப்பன் பண்ணி இப்போ ஒரு இருபது நாளாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அம்மா சமையல் அப்படின்ற ஐடியில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீட் என் போட்டாவும் என்னோடய வீட்டுக்கார் போட்டாவும் இருக்கும், பாருங்கள் அந்த ஐடியில். அது இப்போதைக்கு வராதுன்னு என் மகன் சொல்லுது, இருந்தாலும் எதுக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். தேஜாம்மா, எங்கள் தேஜா தேஜா சென்னையில் இருக்கா, குட்டி பாப்பா அவ நல்லா படிப்பா. போயா போயா பொய்யாலே போயா அங்கிட்டு. அம்மா என்னம்மா
இந்தாங்க நீங்க.
இப்போத்தே மூணு ஆகுது, பத்தானோன்னு அமர்த்திடுவோம். குழம்பு தானம்மா கொதிக்க மாட்டேங்குது, கொதிச்சாலம்மா கொடுக்கலாம் சாப்பிட. தூக்கி வச்சு அப்படியே எடுத்து வைக்க வேண்டியது. எந்த கொண்டு வைப்போ, ஹாலில் வை.
எங்க வைக்கணும்?
கொண்டு போயிருதுங்களா? ஆமாம் கொண்டு போட்டோம், அம்மாச்சியோட சாப்பிடட்டும்.
ஆ.
சரி நான் இப்போ அது என்ன நாள் போடுறேன். இன்னும் போடலாம், பாதிக்கு போடலாம். என்னம்மா காலைல டீ குடிச்சிச்சுங்களான்னு தெரியலையே, பாவம் இப்போத்தே வருதுங்க. லேசாக தூக்கி வந்துருச்சு, குடிக்கலன்னுச்சு. என்னம்மா கொடுக்குறிய? ஏங்க குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுங்க.
வேற பல்ல விளக்கணும். துண்டு எங்க? துண்டு எடுக்கிறேன். பல்ல விளக்கும் முதல்ல.
அம்மாச்சிக்கு மட்டும் தனியாக வச்சு, எனக்கு இந்த அம்மாச்சிக்கு மட்டும் தனியாக வச்சு கொடுத்துட்டு இதில் இங்கே சாப்பிடட்டுமா, இல்லை எப்படி ரேட்டு உள்ள?
கை மயக்கம். சுடல அப்பா பேச்சு போகிறது கெட்டு போயிட்டாங்க. ஊருக்கு எடுத்து போட்டாங்க. ஒரு புது ப்ரெஸ் இருந்துச்சு.
அந்த அது அயன் பண்ணுற இடத்துல கிடக்கு. இந்த அடுப்பில் வச்சு கொதிக்கவே இல்லை. அது சரி, அதை மாற்றிருக்கேன் அடுப்பை.
அங்கே அம்மா சாப்பிடுங்க.
சரிம்மா, அந்த கொடுத்து விட்ருவோம் கொண்டு வா. நேற்று கிண்ணம்லாம் இருக்கு அம்மாச்சி கொடுக்குறதுக்கு. நேற்று என்ன கிண்ணம்?
அது பாத்திரங்களை தெரியுமா?
எது குழம்புக்கு கிண்ணம்? இப்போ இங்கே இருக்கு, எடுத்துக்கிறேன். ஆள் மெசேஜ் வச்சு அவ்வளோதான். பத்து வர அமர்த்திடுவேன் நான். ஏழு தானே வந்து பத்து வர மேலே மேலே ஃபில்டர்.
அது புஸ்ஸுன்னு வரும்.
அப்படிங்களா? நல்லா அது பத்தாதுல்ல, என்ன சூடு பத்தாது.
ம்.
இந்த அவ்வளோதான், மாற்றிடுவேன். கொதிச்சிருச்சு.
வேண்டாம், நான் இங்கே சாப்பிட்றேன்.
நல்ல கொஞ்சம்.
இந்த
ரெடி ஆயிடுச்சு. அம்மாச்சிக்கு வாங்க.
ஆய் மக்களே,
என்ன சொல்லிங்க? போவாத பாப்பா.
ஆமாம்,
பூரி பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரெஷர் இருப்பாங்க.
இந்த மாதிரி பூரி வேணும் உங்களுக்கு?
ஏய், நீ சும்மா இருடா.
வீட்டில் நல்லா சப்பாத்தி மாவு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
சரி செல்லா, ஒரு நாலு போட்டு தரேன் கொண்டு போ.
ஏய், என்னடா நீ பண்ற? ஏதாச்சும் உருட்டிட்டே நீ தர்சிகா பரவாயில்ல போல இருக்குடா. நீ பண்றது வேலைக்கு.
யாருக்கெல்லாம் பூரி பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்க.
பூரி யாருக்கு பிடிக்காம இருக்குமா? அது நம்ம வீட்டு ஆரோக்கியமாக செய்கிறோம்,
ஏய்,
என்னமோ யாரோ டைப் பண்ணு.
ஃப்ரெஷ்ஷான எண்ணெயில்.
அவன்
அம்மா லைக் போட்டாச்சு. இனிய காலை வணக்கம். ஆல் மெசேஜ் தொட்டோன்னு தான் வருது.
ஆமாம், அந்த சரவணன் சிங்கப்பூர் ஹாய்ப்பா, வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க சாப்பிடலாம். தேஜா பேசுமா, என் தங்கச்சியோட பிள்ளைய. எனக்கு வேணும் பூரி, வாங்க சாப்பிடலாம்.
யாருக்காச்சும் பூரி வேணா சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களாப்பா எல்லாரும்? இதெல்லாம் நம்மளோட ஐடிகிட்ட எப்போவுமே வருவாங்க. நான் இந்த இதில் லைவ் மட்டும்தான் போடுறேன்ப்பா. இன்னொன்று அம்மா சமையல்னு போட்டு என்னோட வீட்டு போட்டாவும் என் வீட்டுக்கார் போட்டாவோட இருக்குது. இப்போ தான் முப்பது சப்ஸ்கிரைப் கிடச்சிருக்காங்க. அதுக்கு அதில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸ்கூல் வந்து பிள்ளைகளுக்கு அஞ்சாந்தேதி. தங்கச்சி பிள்ளைய, நம்ம ஸ்கூல் பிள்ளையெல்லாம் கிடையாது, எல்லாம் கல்லூரி மாணவர்கள். ஐயா பேத்தி பேரன் பா பார்த்ததில் ஏ உங்களை அந்த தாத்தா பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமா. நீ ஹாய் சொல்லு.
ஹாய் தாத்தா.
ஹாய் தாத்தா. இங்க வா.
சுதன், நீ ஏன்டா பயப்படுற?
என்ன கிட்ட
நீ ஏன் பயப்படுற?
நான் என்ன பயப்படுறேன்?
ஹாய்.
ஏய் தாத்தா, ஹாய்.
ஏன் கேட்குறீங்க? செல்ல பார்த்தாவே ஓடுதுங்க அப்பட்டு.
இந்த தாத்தா மேல வேற லைட் போட்டா சொல்லுங்க.
ம் ஹாய், லைக் போட்டதுக்கு thank you.
Surprise மட்டும் பண்ணவே இல்லை.
சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க.
அந்த இதுக்கு பண்ணன அம்மா சமையல். நன்றிடா செல்லங்களா, நன்றின்னு சொல்லியிருக்காங்க. ஆ thank you, உங்களுக்கு thank you சொல்கிறாங்கம்மா
Welcome, you are welcome.
Thank you. Welcome, welcome. வாங்க காமிக்கிற இந்த தம்பி,
இந்த தம்பி.
இந்த குட்டி பையா இங்க வாடா.
ஏ குட்டி பையன் வாடா இங்க.
சேர்ந்து இது பண்ணிடாதீங்க.
இந்தாப்பா சுதனே, அம்மா எங்கப்பா?
கூட்டிட்டு இருந்தது.
சரி கிளம்புங்க, போய் சாப்பிட்டு வாங்க.
நீனும் வா.
நானா எனக்கு இங்கே வேலை இருக்குல்ல, இங்கே போடணும்லப்பா, நான் பூரி போடணும்ல.
சரி,
கொண்டு போய் நல்லா சாப்பிடுங்க வயிற்றுக்கு. இன்னொன்று
போதும் போதும்.
ஏப்பா சாப்பிடு.
ரெண்டு பேருக்கு எத்தனை?
ஆ சரி பாய். இந்தாங்க குழம்பு.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பூரி வேணா ஆர்டர் போடுங்க.
ஆ
இது சுடுது எப்ப இது சுடுவீங்க?
சரி சரி, கொண்டு போகணும் குழம்ப.
வாங்க இங்க பாரு, நம்மளை பத்தி சிரிக்கிறாங்க எல்லாரும்.
ஆ அவங்கெல்லாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவங்க நம்மளோட இல்லை.
என்ன ஆ
குழம்பு குழம்பு.
குழம்பு தான் கொண்டு வா.
ஏ இந்தா சுதனே,
சுதா இங்க வா.
கண்டிப்பா வேணும், வாங்கிக்கங்க, சாப்பிடலாம். இந்தா செல்லம், இப்பதான் பூரி புசுனே வருது. கொண்டு போ. ஆ பாய்மா.
பூரி பூரி ஒரு பூரி அஞ்சு ரூபா.
இன்னும் அந்த குழம்பு ஊற்றணுமா? போதுமா போதுமா? இந்தாத்தா தாயே. இது நிறைய பூரி ஆர்டர் வேணும், வாங்கி வாங்கிக்கங்க.
புடியா நீனு.
ஆ அம்மா இந்தா சுடுது கிண்ண பார்த்துக்கோங்க. வாங்கி சாப்பிடுங்க போய்.
பாய்.
மாங்காய் பச்சடி செய்ய போறேன் சுதனுக்கு.
ஆ என்னண்ணா
மாங்காய் பச்சடி வேணும்னா சொல்லுங்க.
ம், சும்மா கொண்டு போ.
நீ போய் இங்க சாப்பிடு.
அம்மா குட்டி குட்டிமா, நீ இங்கே குட்டிமா இங்கே சாப்பிட்றியா அங்கே போறியா?
குட்டி
இல்ல.
இங்க இங்கதான்.
ஆமா, நீ சாப்பிட்றது ஒரு பாதி பூரி, இதுக்கு அங்கே போகணுமா?
பூரி.
நீ நீ இரு இங்கே தாடா. இந்தா சாப்பிடு செல்ல பிள்ளை.
ஆமா, அவங்க தட்டி விடாதடி.
பாத்தீங்களா மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் மாங்காய் இந்த மாங்காய் வச்சு நாங்கள் பச்சடி செய்ய போகிறோம்.
ஆ மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக அம்மாவை பார்க்க முடியல. நான் லைவ் போடுறேன், ஆனால் கரெக்டான டயத்துக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த பெருமை ஒரு பொறப்பே இல்லை.
ஆமாம், வேறு வேலை என்ன வேலை? இது தேஜா அம்மாவுக்கு வாய் ஓவரு. ஏ தேஜா, தேஜா, தேஜா ஸ்ரீ. ஏமா நான் தண்ணி என்னைக்கும் தண்ணிக்கும் பகை.
நோ, இங்க வா நீ.
தண்ணி பட்டுச்சு டப்பு டப்புன்னு வெடிச்சிடும்.
இங்க வா, சாப்பிடுவாங்க பூரியா. வா வாங்க.
அம்மா உருளைக்கிழங்கு வச்சு கொடுமா பிள்ளைக்கு.
அப்படியே சூடா கொடுத்து விட்டுருவா. குடு, சாப்பிடட்டும். இங்கே இந்தா குடு.
இந்த இருக்கு தட்டு கொண்டா.
லைக்
சாப்பிடு. அப்படியா அம்மா?
பாப்பா.
ஆமாப்பா போடுறேன். இந்த சேனலில் வந்து நான் வீடியோ போட்டு இது வரைக்கும் எதுவும் அமௌண்ட்டெல்லாம் எதுவுமே நான் வாங்கவே இல்லை. சப்ஸ்கிரைபர் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபது எண்பது பேர் இருக்காங்க. பாப்பா வந்து வேறு ஐடி ஓப்பன் பண்ணிடுச்சு, அம்மா சமையல்னு. அதில் தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகள் வந்தாங்களா? தங்கச்சி பிள்ளைய. சாப்பிட்டாச்சா சரவணன்?
பிள்ளைகள் வந்து
ஆ பிள்ளைகள் தங்கச்சி பிள்ளைய வந்திருக்காங்க. நேற்று தம்பி பிள்ளையெல்லாம் வீட்டில் இருந்தாங்க ஞாயிற்றுக்கிழமை.
அப்படி வச்சு இங்க பாரு. ஏ அடிக்குதானா அடி. இங்க அப்படி வச்சு இங்க பாரு பாப்பா, பாப்பா உள்ள வச்சு அப்படியே ஆ.
அம்மா நீ சாப்பிடு வா. பசிக்குது. மாவு கரைச்சி ஊற்றாம தண்ணி. உங்கள் பிள்ளைகள் காலேஜு
உங்க பிள்ளைகள் காலேஜில் இருந்து வந்திருக்காங்களா?
காலேஜ்
அக்கா வேணுமா?
மயன் பிஎஸ்சி பிஎட் எம்எஸ்சி வீட்டில் தான் இருக்கேன். டெய்லி ட்ரெயினுக்கு தான் போயிட்டு வருவேன், ஹாஸ்டல் கிடையாது. பாப்பா நீட்டு ரெண்டு வருஷம் நீட் அட்டன் பண்ணாங்க. இந்த மார்க் நமக்கு ஏற்ற கட் ஆஃப் மார்க் கிடைக்கல. திரும்ப இந்த வருஷமும் திரும்ப கிளாஸ் போகிறாங்க.
அக்கா வேணுமா?
உட்காந்து சாப்பிடு.
இந்தாம்மா சாப்பிடு சாப்பிடு. பாய், வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நானும் வரேன் ஜூலை ஒன்றாம் தேதி. ஹாய், வாங்க சரவணன்.
எனக்கு புரிய பிடிக்கும்.
சரிம்மா, வாழ்த்துக்கள். சரிப்பா, சாப்பிட்டீங்களா? சிங்கப்பூரில் நேரம் என்ன டைம்? இதை விட நாலு மணி நேரம் கூட அப்படின்றாங்களே, மதியம் லஞ்ச் டைம். அண்ணனை வர சொல்லு சாப்பிட. ஹரி எங்க?
அண்ணன் இங்க தானே உட்காந்துருக்கான்.
இல்லை வாடாப்பா, ச பசியோட உட்காந்துருக்கேன். உட்காந்துதான் இருக்கானா?
ஒரு துண்டு வந்தாய்.
துண்டா? ஹரி துண்டு எடுத்து கூட அப்பாக்கு.
கீழே துண்டு இருந்ததுல.
வெளியில குழியில கிடந்துச்சு. சாப்பிட்டேன் ராகி தோசை. ராகியில தோசை வருதா?
துணியெல்லாம் இதை வச்சு அமுக்க வேண்டியதானே?
எந்த துணிப்பா?
அமுக்கலாம், அவ்வளோ துணியை.
எந்த துணி இருக்கட்டும், அமுக்கிக்கிறோம்.
அக்கா புரிய சொல்றாங்க.
நீ பெரியமாட்ட ஒரு பூரி வாங்கிக்கோ சாப்பிட்டு.
சாப்பிட்டு வாங்கிக்க, அதான் இருக்கு நிறையா. வேணா பத்தலைன்னா தோசை ஊற்றிக்கிடுவோம், தோசை மாவு.
ஏத்தா அதுவே பத்து கேட்டா. வத்தல் சாப்பிட்டியா?
ராகி, கம்பு, உளுந்து, மாப்பிள்ளை சம்பா, கொஞ்சம் வெந்தயம் போட்டு அரைத்தேன் அம்மா. Super super. சரியான சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு. இப்படிதான் உடம்ப பார்த்துக்கிறணும், அப்படிதான் சாப்பிடணும்.
தேஜா மூணு போ.
கையில
காட்டு. தட்டை கொண்டு போ.
அம்மா பூரி வேணும்பா.
அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஹரி அண்ணனுக்கு கொண்டு போயிடுறியா? சுடுதா? நான் கொண்டு போறேன்.
சுடுது, கொடுக்காதீங்க.
சுடுது சுடுது, நானே கொண்டு போறேன்.
நானே எனக்கு ஒரு பூரி வேணும்.
வா வாமா, சட்டிக்கிட்ட போகக்கூடாது. ஏ இந்த வா.
எனக்கு ஒரு பூரி வேணும்.
ஏ வாயா, இரியா, என்னையா அவன் தட்டு எடுத்துட்டு வாயா. முடியாயா, அவன் தட்டு எடுத்துட்டு வாயா. இந்தாயா, கா செவந்து போச்சு, அடுப்புல ஓட்டு போகணும். வாயா இங்கே வாயா. செல்ல பிள்ளை, பூரி எப்படி இருந்துச்சு சொல்லு.
நல்லா இருக்கு.
ஆ பாரு, நல்லா இருந்துச்சுல. இந்தா இன்னொன்று குழம்பு வேணுமாயா?
வேணாம்.
ஏ வாங்கியா கொஞ்சோன்னு. ஏயா அப்படி பண்ற நீனு? செல்ல பிள்ளை ராஜாஸ்ரீ.
சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. நல்லா பூரி இருக்கு, சாப்பிடுங்களா?
ஆத்தாடி சரியான ஒரு ஆளு.
சாப்பிடுங்க, குழம்பு.
பாய், டைம் ரொம்ப ஆயிடுச்சோ, கட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். லைக் போடுங்க.
புதுசா சாப்பிட்டு நானே வச்சு சாப்பிடுவேன்.
அம்மா சமையல்னு ஐடிக்கு லைக் பண்ணி பாருங்கள். நான் நானே என் கணவரும் இருக்கோமான்னு ஃபோட்டோவில் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ அதுக்கு ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைப் வந்தோன்னே அதில் லைவ் போடலாமா? அப்படியே அதை கண்டினியூ பண்ணிடுவேன்.
ஏ பெருமாவா மூ பெருமாவா?
சும்மா ஏரியா போயா அங்கிட்டு.
குழம்பு வேணுமாயா?
அது தாம்பரம் படி.
இந்தாம்மா நேனே, இந்தா நீ சாப்பிடு. குடிய வயிற்றுக்கு சாப்பிடு.
ஆமா, என்ன போதும் பாப்பாக்கு.
பாப்பா போதும். என்ன வேணும்?
பாப்பா குழம்புக்கு.
எனக்கு போதும். இதுக்கு குழம்பு கொஞ்சோன்னு போதும்.
அங்கே ஒரு வாட்டி போயிட்டு வரவா, என்ன ஏதுன்னு கேட்க.
என்ன அதெல்லாம் சாப்பிட்டுக்குருவாங்க.
எல்லாம் கரெக்டா இருக்கும்ல?
அதெல்லாம் எல்லாம் கரெக்டாக கொடுத்தாச்சு.